Welcome to TET TNPSC and TNJOBS. Friends, தற்போதைக்கு வந்து TET exam psychology question ஒரு மிக மிக முக்கிய கொஸ்டினை நான் செலெக்ஷன் பண்ணி எடுத்து உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஸோ தினமும் உங்களுக்கு ஒரு 20 கொஸ்டின் விதத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்டேட் ஆகினே இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. தினமும் 20 கொஸ்டின் சைக்காலஜி கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் நான் உங்களுக்கு போட்டே இருப்பேன். ஸோ விடாமல் பயன்படுத்திக்கோங்க தான் நான் சொல்லுவேன். ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின் நான் எடுத்துருக்கிறதெல்லாம் ரொம்ப தேடி தேடி எடுத்துருக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உடல் வளர்ச்சி வேகமாக நடைபெறும் பருவம் எது? சிசு பருவம். பியாஜேயின் ஒருவருடைய அறிவுசார் என்ற சொல் கீழ்கண்ட ஒன்றை குறிக்க பயன்படுகிறது. ஸ்கீமா. அதாவது பியாஜேயின் ஒருவருடைய அறிவுசார் என்ற சொல் கீழ்கண்ட ஒன்றை குறிக்க பயன்படுகிறது எதுன்னு பார்த்தா ஸ்கீமா. எரிக்சனின் கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? 8 நிலைகளை கொண்டுள்ளது. எரிக்சனின் கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? 8 நிலைகளை கொண்டுள்ளது. நான்காவது கொஸ்டின், கவனவீச்சு அறிய உதவும் கருவி எது? டாக்ஸ்டாஸ்கோப். கவனவீச்சு அறிய உதவும் கருவி எது? டாக்ஸ்டாஸ்கோப். ஒழுக்க வளர்ச்சியை பற்றிய கூறிய உளவியல் அறிஞர். ஒழுக்க வளர்ச்சியை பற்றி கூறிய உளவியல் அறிஞர் பியாஜே. நுண்ணறிவு இரு காரணிகளால் ஆனது என கூறிய உளவியல் அறிஞர் ஸ்பியர்மென். அதாவது நுண்ணறிவு இரு காரணிகளால் ஆனது என கூறிய உளவியல் அறிஞர் வந்து ஸ்பியர்மென். நுண்ணறிவு ஈவு என்பது நுய், அதாவது மன வயது MA bracket MA by கால வயது பிராக்கெட் சிஏ இன்ட்டு 100. நுண்ணறிவு ஈவு என்பது வந்து இது அதனுடைய ஃபார்முலா. மன வயது பிராக்கெட் MA by கால வயது பிராக்கெட் சிஏ இன்ட்டு 100. அடுத்த கொஸ்டின், கற்றல் வகைகளில் ஒன்று பொருந்தாதது எது? மனப்பாடம் செய்து கற்றல். கற்றல் வகைகளில் ஒன்று பொருந்தாதது எது? மனப்பாடம் செய்து கற்றல். அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என்று கூறியவர் ரோசோ. குழந்தையை குழந்தையாக கருத வேண்டும் என்று கூறியவர் ரோசோ. குழந்தைகளுக்கான கற்கும் உரிமையை ஐநா சபை எப்பொழுது பிரகடனப்படுத்தியது? குழந்தைகளுக்கான கற்கும் உரிமையை ஐநா சபை எப்போது பிரகடனப்படுத்தியது? 1950ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதியில் வந்து நடைமுறைப்படுத்தியது. அடுத்தது, மறுத்தல் சோதனை செய்தவர் யார்? எப்பிங்காஸ். மறுத்தல் சோதனையை செய்தவர் யாருன்னா எப்பிங்காஸ். நவீன உளவியலின் தந்தை யார்? பிராய்டு, சிக்மண்ட் பிராய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நவீன உளவியலின் தந்தை பிராய்டு. ஒத்த கூறு அல்லது ஒத்த குணங்கள் கோட்பாடு தார்ன்டைக். ஒத்த கூறு அல்லது ஒத்த குணங்களின் கோட்பாடு தார்ன்டைக். குமரப்பருவத்தின் பிரச்சனைகள் ஸ்டான்லி ஹால். குமரப்பருவத்தின் பிரச்சனைகளை ஆராய்ந்தவர் யாருன்னா ஸ்டான்லி ஹால். ஒழுக்கு சார்ந்த சார்பு நோக்கத்தை அடைய தேவையான வயது எது? 11 வயது முதல் 12 வயது வரை உள்ள வயது தான் ஒழுக்கு சார்ந்த சார்பு நோக்கத்தை அடைய வேண்டிய வயது. ஒரு கரு இரட்டையர் சோதனை நிகழ்ந்த இடம் எது? அயோவா. ஒரு கரு இரட்டையர் சோதனை நிகழ்ந்த இடம் எதுனா அயோவா. கோபம், மகிழ்ச்சி, கவலை, பயம் இவை எதனால் செய்யப்படும் செயல்கள்? மனவெழுச்சி வளர்ச்சி. கோபம், மகிழ்ச்சி, கவலை, பயம் இவை எதனால் செய்யப்படும் செயல்கள்? மனவெழுச்சி வளர்ச்சி ஆகியவற்றால் செய்யப்படும் செயல்கள். அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது எது? மரபு ப்ளஸ் சூழ்நிலை. அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பது எது? மரபு ப்ளஸ் சூழ்நிலை. நம்மளுடைய உடல் வளர்ச்சியும் சொல்கிறாங்க, சூழ்நிலையை நம்மளை ஒத்து சார்ந்து இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதான் மரபு ப்ளஸ் சூழ்நிலை. இரண்டும் நம்மளுக்கு அறிவு வளர்ச்சிக்கு முக்கியம்.